Hi friends, welcome to Infomaniac Tamil YouTube channel. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம 2026ஆம் வருடம் வந்து அடியெடுத்து வைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நாம் கொடைக்கானலில் இருக்கிற பூம்பாறை To மன்னவனூர் தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி ஒரு பட்ஜெட் ட்ராவல் தான் வந்து இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வீடியோவோட இணைந்திருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு போய் சேரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Infomaniac Tamil subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விட்டுருங்க. ஸோ நாங்கள் போடுற கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். ஸோ நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா Dindigul to Kodaikanal, Kodaikanal to Poombarai, Kodaikanal to மன்னவனூரில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூம்பாறை To மன்னவனூர் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறை அந்த கைக்காட்டிலேருந்து நம்ம வந்து இப்போது பஸ் ஏறியிருக்கோம். ஸோ கொடைக்கானல்லேருந்து மன்னவனூர் போகிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூம்பாறை கைக்காட்டியில் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூம்பாறை வில்லேஜ், உலக பிரசித்தி பெற்ற குழந்தை வேலப்பர் முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்த தான் நான் சொல்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு அங்கே ஒரு 5 நிமிஷம் வந்து ஹால்ட் மாதிரி நின்றுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பியும் வந்து மன்னவனூருக்கு வந்து கிளம்போம். ஸோ இப்போ நம்ம கீழே இறங்குறோம். அதாவது நம்ம கைக்காட்டிலேருந்து கீழே பூம்பாறை வில்லேஜ் நோக்கி வந்து இறங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த காட்சி தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மிஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த கொடைக்கானல் ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மிஸ்டியாக சூப்பராக வந்து இருக்குது. ஸோ இந்த மிஸ்ட்டில் அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக காட்சி அமைக்குது. ஸோ இந்த இடம் பார்க்கலாம் நீங்கள். பூம்பாறை ஜென்ரலாகவே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த வியூஸ்லாம். ஸோ அதுவும் இந்த மிஸ்டியான இருக்கிற கிளைமேட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நாடா இல்லை வெளிநாடான்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ நீங்கள் பார்க்குறது தான் வந்து உலக பிரசித்தி பெற்ற குழந்தை வேலப்பர் முருகர் கோயில். ஸோ கிட்டத்தட்ட 3000 வருடம் பழமையான முருகர் கோயில் இது. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து கொடைக்கானல் டு பூம்பாறை ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள், நான் லிங்க்கை அட்டாச் பண்ணுறேன். ஸோ டீட்டெயில்டாக உள்ள கோயிலெல்லாம் நம்ம போய் தரிசனம் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் இங்கே தான் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் வந்து வண்டி வந்து ஹால்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வில்லேஜ் பீப்புள் ஏறுறவங்கெல்லாம் ஏறிப்பாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு பூண்டு, கொடைக்கானல் நாட்டு பூண்டு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நீங்கள் வாங்கணுன்னா அங்கேயே வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அப்படியே வந்து நம்ம திருப்பியும் கை காட்டி நோக்கி வண்டி வந்து போகுது. அண்ட் நீங்கள் பார்க்கலாம் எப்படி மிஸ்டியாக இருக்குன்னு. நான் சொல்லும்போது வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, பட் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மிஸ்டியாக. அதாவது நம்ம போகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி போகிறதுக்கே வந்து ரொம்ப பார்த்து தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து மிஸ்ட்டு டக்குன்னு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து அது வந்து அப்பப்போ நடக்கும்னு வந்து மக்கள் சொன்னாங்க. ஸோ திடீர்னு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிரும், ஸோ நல்லாயிருக்கும் கிளைமேட்டு, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டோட்டலாக வந்து மிஸ்ட்டு கவர் பண்ணிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆச்சு. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மிஸ்ட்டு கொஞ்சம் கிளியர் ஆச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்த நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல மிஸ்ட்டு அதிகமாகவும் ஒரு சில இடத்துல மிஸ்ட்டு கம்மியாகவும் வந்து இருந்துச்சு.
Poombarai To மன்னவனூர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் தூரங்க. ஸோ அண்ட் இந்த வளைவில் நீங்கள் பார்க்கலாம், இந்த வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பூம்பாறை வில்லேஜோடைய பேக் சைடு, அதாவது இந்த பேக் சைடு வந்து இது நம்ம திரும்பி வந்து வளைஞ்சு அப்படியே நம்ம மன்னவனூர் போகிறோம். ஸோ இந்த வியூ வந்து அந்த ஸ்டெப் ஃபார்மிங் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சூப்பராக இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம பூம்பாறையிலேருந்து மன்னவனூர் வந்து 14 கிலோமீட்டர் தூரம். அண்ட் போகும் வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூக்கல்னு ஒரு கிராமம் இருக்குது, ரொம்ப அழகான கிராமம். அண்ட் இந்த கூக்கல் ஃபால்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதற்கு ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் கிடையாது. பட் நீங்கள் ப்ரைவேட் பஸ்ஸில் மேபி போகிறீங்கன்னா நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே ஸ்டாப்லேயும் நிறுத்துவாங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் கூக்கல் போனதில்லை. நீங்கள் கூக்கல் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கவுஞ்சி வரைக்கும் போகுது. ஸோ இந்த கவுஞ்சி, கிளாவரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ்நாடு கேரளா பார்டர் கிட்ட போகிறது. அதாவது கடைசி கிராமம்னு வந்து சொல்லுவாங்க கவுஞ்சி கிளாவரைலாம். ஸோ அந்த பஸ் வந்து கவுஞ்சி வரைக்கும் போகுது. அண்ட் நம்ம அதற்கு முன்னாடியே வந்து மன்னவனூரில் வந்து இறங்கிடுவோம். ஸோ மன்னவனூரில் சிறப்பம்சம்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்னவனூர் வில்லேஜில் தான் வந்து இந்த மன்னவனூர் லேக்கு மற்றும் மன்னவனூர் ஷீப் ஃபார்மும் வந்து இருக்குது. அதாவது இந்த ஆட்டு பண்ணை மாதிரி நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். 2023ஆம் ஆண்டு நம்ம ட்ராவல் பண்ணி இந்த ஷீப் ஃபார்ம் பார்த்துட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதற்கப்புறம் வந்து இப்போ தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருடம் ஆகிவிட்டது. ஸோ இந்த போகும் வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஃபாரஸ்ட் ரூட் மாதிரி தான், ரொம்பவே வந்து சைலண்ட்டாக ரொம்பவே காமாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து நம்ம ஊட்டி மாதிரி இங்கே பெரிதளவில் வந்து நடமாட்டம், அதாவது வந்து இந்த வைல்டு அனிமல்ஸ் நடமாட்டம் வந்து பெரிதளவில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ யானைகள், புலிகள் அந்த மாதிரி பெரிதளவில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி சிறுத்தைகள் அந்த மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. பட் ஜென்ரலாக எனக்கு வந்து இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அண்ட் நம்ம பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா Kodaikanal To பூம்பாறை வரைக்கும் நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு சீட் கிடச்சிது. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த பூம்பாறை To மன்னவனூர் மெயினாக வந்து இந்த வீலாக் வந்து பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து கொடைக்கானல்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரேன். முக்கியமாக வந்து பஸ் ஃப்ரீக்வன்சி வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மன்னவனூர் இந்த மாதிரி பட்ஜெட் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ ஃபேமிலியோடு பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பஸ் ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்பவே கம்மி. ஸோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா வந்து பஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்னிங் 9 மணிக்கு நீங்கள் அப்படி ஒரு பஸ் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து தான் வந்து உங்களுக்கு பஸ் வரும். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் இன்கேஸ் சனிக்கிழமெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா பஸ்ஸஸ் வந்து ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் வர பஸ்ஸில் நீங்கள் ஏறிட்டு திருப்பி ரிட்டர்ன் போக முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க.
இது ஒரு 2 வருடம் 2.5 வருடம் முன்னாடி பஸ் ஃப்ரீக்வன்சி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே ட்ராவல் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த கவுஞ்சி கிளாவரை போகிற பஸ்ஸஸில் தான் நம்ம திருப்பி ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். ஸோ பஸ் ஃப்ரீக்வன்சி ரொம்பவே குறைச்சிட்டாங்க, அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்ஜெட் ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பஸ் ஃப்ரீக்வன்சி ரொம்பவே கம்மி, அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எதுக்கும் கேட்டுட்டு போங்க. ஸோ நீங்கள் போகிற அன்றைக்கி வந்து ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றங்களும் வந்து இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து போகிற அன்றைக்கி வந்து கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டில் கூட நீங்கள் டிரைவர்ஸ் கிட்டே வந்து கேட்டுட்டு வந்து கூட இப்போ நீங்கள் போகலாம். ஸோ ப்ரைவேட் பஸ்ஸஸும் கம்மி பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கேட்டுட்டு போகிறது பெட்டர். இல்லைனா நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகிறது வந்து என்றைக்குமே இந்த மாதிரி ரூட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பெட்டர் தான். அதாவது மன்னவனூர் போகிறது, பூம்பாறை போகிறதுலாம். மன்னவனூருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம பஸ்ஸஸில் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா ரொம்பவே வந்து கஷ்டமாயிரும். ஸோ நீங்கள் பார்க்குறது தான் வந்து அந்த மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நம்ம வந்து இங்கே முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு பட்ஜெட் வீலாக் பண்ணுன்ற வீடியோ எடுக்கிறதுக்காக காரணத்துக்காக தான் நம்ம வந்து இப்போ இங்கே நம்ம பயணம் பண்ணிட்டு போயிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாம் பூம்பாறையிலேருந்து இப்போ வந்து மன்னவனூர் வந்து நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் வந்து நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி இப்போ மன்னவனூர் வந்தாச்சு. ஸோ இந்த மன்னவனூர் ஸ்டாப்பில் வந்து இப்போ நம்ம இறங்கிட்டோம். ஸோ நம்ம இந்த பஸ்ஸில் தான் வந்து ட்ராவல் பண்ணோம். ஸோ இந்த கவுஞ்சி போகிற பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ணி வந்து இப்போ இறங்கிட்டோம். ஸோ இந்த பஸ் வந்து அப்படியே திரும்பி கவுஞ்சி வந்து போகும். ஸோ நாம் 2023 வந்து ட்ராவல் பண்ணோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம 2023 வந்து நம்ம ட்ராவல் பண்ணி மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் வந்து போனோம். ஸோ நான் இறங்கி பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாக்கு, இந்த Mannavanur sheep farm front entrance வந்து மூடிடுச்சு. ஸோ என்னடா மூடிட்டாங்களே அப்படின்ட்டு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், மூடிட்டாங்களேன்னு ஷாக் ஆகிடுச்சு. அப்புறம் தான் வந்து பக்கத்தில் இருக்க மக்கள் சொன்னாங்க, அந்த என்ட்ரன்ஸ் வந்து இப்போ பேக் சைடு அங்கே திறந்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இப்போ கிடையாது, நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அதாவது நம்ம மன்னவனூர் லேக்குக்கு போவோம் பார்த்திங்களா, அந்த ரூட்டுக்காக போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து அப்படி மாற்றிட்டாங்க. ஒரு சில ரெனோவேஷன் ஒர்க்லாம் வந்து கூட பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம அப்படியே நடந்து போனோம். ஸோ நடந்து போகும்போது அந்த இடம்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சைடில் வந்து சில ஃபார்மிங்கு, அதுக்கப்புறம் அந்த கேரட் சாகுபடிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம நடந்து வந்துட்டோம். ஸோ டிக்கெட் அதே 20 ரூபாய் தான். ஸோ இந்த என்ட்ரன்ஸாக நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. அப்படியே நம்ம அப்படியே மேலே ஏறி போக போகிறோம். ஸோ இந்த இடமும் வந்து போகிற இடமும் வந்து மிகவும் அழகாக இருந்துச்சு.
ஸோ நம்ம மேலே ஏறி போனீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் உங்களுக்கு அந்த வியூ வந்து வரும். மன்னவனூர் லேக் வியூ, அந்த ஒரு பெரிய ஒரு வேலி வியூ மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து நிறைய படங்களுக்கு வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க மக்களே. ஸோ நான் என்னென்ன படங்கள்னு வந்து நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த ஷீட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அந்த ரேபிட் மற்றும் ஷீப் ஃபார்ம். ஸோ அது வந்து ரேபிட் ஃபார்மு, ஷீப் அந்த ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செம்மறி ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெளியே வந்து அதை மேய விட்டுருப்பாங்க. ஸோ அது நம்ம வந்து கிட்ட போய் பார்க்க முடியாது. போன தடவை வந்து கிட்ட போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த தடவை வந்து கொஞ்சம் தள்ளி தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான படங்களுக்கான ஷூட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. நான் ஒரு சில படங்கள் வந்து சொல்கிறேன். ஸோ பழைய படம் பார்த்தாலே பசி தீரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெனாலி, கண்டேன் காதலை, சிவப்பதிகாரம், பட்டாளம், மன்மதன் அம்பு, குட்டி, ஆதவன், ஜீரோ, ரஜினி முருகன் மற்றும் ஐ, அதுக்கப்புறம் இருவர் போன்ற இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து இங்கே வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மன்னவனூர் லேக், அந்த அழகான காட்சியும் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிக்கலாம். அதற்கான ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. அந்த வேலி வியூலாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷன் கொடைக்கானலில். ஸோ கூட்டத்தின் நீங்கள் மற்ற லொக்கேஷன்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கூட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு அந்த காம்னஸ் கிடைக்காம வந்து இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காமாக நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறது தான் வந்து அந்த ஆடுகள், செம்மறி ஆடுகள் மற்றும் ரேபிட்ஸை வந்து இங்கே வந்து ரிசர்ச்க்காக இது பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அப்படியே நம்ம அந்த வந்த பாதைக்கு நேராக வந்து போனீங்கன்னா அந்த மன்னவனூர் லேக்குக்கும் நீங்கள் போய் சேரலாம். ஸோ இந்த மன்னவனூர் லேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டிங் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அங்கேயும் போய் விசிட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் Infomaniac Tamil subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.